Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியை விரட்டணுமா? உப்புடன் இந்த ஒரு பொருளை யூஸ் பண்ணுங்க போதும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நம்மை சுற்றியுள்ள அனைத்துமே ஆற்றல்களால் நிறைந்தவை. ஆற்றலை நம்மால் உருவாக்கவோ அல்லது அழிக்கவோ முடியாது. ஆனால் நம்மால் அவற்றை ஒரு வடிவத்திலிருந்து மற்றொரு வடிவத்திற்கு மாற்றலாம். ஆற்றல் பொதுவாக இரண்டு வடிவங்களில் உள்ளன. ஒன்று நேர்மறை ஆற்றல் அல்லது எதிர்மறை ஆற்றல். ஆனால் இது எதை பற்றியது? அதை கட்டுப்படுத்த ஏதேனும் வழிமுறை இருக்கிறதா என்று நீங்கள் எப்போதாவது யோசித்து இருக்கிறீர்களா? ஆம், நம்பாவிட்டாலும் நம்மை சுற்றி எதிர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருப்பதை நம்மால் மறுக்க முடியாது. எதிர்மறை ஆற்றல்கள் நம் வாழ்வில் அழிவை ஏற்படுத்தக்கூடியது மற்றும் அவற்றை போக்க நாம் பல வகையான பரிகாரங்களை செய்ய வேண்டி இருக்கும். இந்த வீடியோவில் கூறப்படும் பரிகாரம் உங்கள் வீட்டில் உள்ள எந்தவித கெட்ட சக்தியையுமே போக்கலாம். அதற்கு நீங்கள் அதிக தூரம் செல்ல வேண்டாம். உங்களின் சமையலறைக்கு சென்றாலே போதும். அதிர்வு ஆற்றல் விதி என்ன? அதாவது வாழ்க்கையில் நாம் எதை செய்தாலும் அது ஆற்றல்களுடன் தொடர்புடையது. இந்த ஆற்றல் எதிர்மறையாகவோ அல்லது நேர்மறையாகவோ இருக்கலாம். மேலும் இந்த ஆற்றல்கள் நம்முடன் தொடர்பு கொள்வது அதிர்வு ஆற்றலின் விதி என அழைக்கப்படுகிறது. இந்த நேர்மறை ஆற்றல்கள் வாழ்க்கையில் முன்னேறவும் சிறப்பாக செயல்படவும் நம்மை ஊக்குவிக்கும். அதே வேளையில் எதிர்மறை ஆற்றல்கள் நம்மை மன உறுதியை அளித்து மனச்சோர்வுக்கு வழிவகுக்கும். இது ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தியாகும். அது உங்களை உருவாக்கலாம் அல்லது அழிக்கலாம். அதையே அடையாளம் கண்டு அதிலிருந்து விடுபட சரியான தீர்வை பயன்படுத்துவது முக்கியம். இந்த சமையலறை தீர்வு உங்களுக்கு விசித்திரமாகவோ அல்லது ஆச்சரியமாகவோ தோன்றலாம். ஆனால் ஆற்றல்களின் விளையாட்டுக்கான தீர்வு உங்கள் சமையலறையில் உள்ளது. சிலர் எதிர்மறை ஆற்றல்களின் சக்தியை குறைக்க மூலிகைகளை எரிக்கிறார்கள். சிலர் அத்தியாவசிய எண்ணெய்கள் மற்றும் மசாலா பொருட்களை பயன்படுத்துகிறார்கள். இந்த சமையலறை பொருட்கள் ஆற்றல்களின் எதிர்மறையை மிஞ்சுவது மட்டுமல்லாமல் நேர்மறை ஆற்றலை உங்கள் வாழ்க்கையில் அதிகரிக்கிறது. இப்போது எதிர்மறை ஆற்றலை விரட்ட என்ன தேவை? வீட்டிலிருந்து எதிர்மறை ஆற்றலை துடைப்பதற்கான எளிதான தந்தி தந்திரத்திற்கு இரண்டு தேக்கரண்டி வெள்ளை வினிகர், இரண்டு தேக்கரண்டி உப்பு மற்றும் ஐநூறு மில்லி தெளிவான நீர் தேவைப்படுகிறது. முதலில் ஒரு தெளிவான கண்ணாடி ஜாடியை எடுத்து அதில் ஒயிட் வினிகரை ஊற்றவும். இப்போது அதில் தண்ணீர் மற்றும் உப்பு சேர்த்து மெதுவாக கலக்கவும். நாற்பது டு ஐம்பது வினாடிகள் நன்கு கிளறி அமைதியாக இருக்கவும். பின்னர் எதிர்மறை ஆற்றல்கள் வருவதாக நீங்கள் நினைக்கும் வீட்டின் அறை அல்லது பகுதியில் வைக்கவும். ஒரு நாள் அந்த பகுதியில் ஜாடியை திறந்து வைக்கவும். ஒரு நாள் கழித்து உப்பு துகள்களை கவனிக்கவும். ஜாடியின் அடிப்பகுதியில் உப்பு படிந்திருந்தால் எதிர்மறை ஆற்றல்கள் ஜாடியில் உறிஞ்சப்பட்டு, அதாவது அந்த அறை பகுதி சுத்தப்படுத்தப்பட்டுள்ளது என அர்த்தம். அறையில் எதிர்மறை ஆற்றல்கள் இல்லை என்றால் அது தண்ணீரில் மிதக்கும். அடுத்து ஜாடியை வீட்டிலிருந்து வெளியே எடுத்து அதில் உள்ள தண்ணீரை மண்ணில் ஊற்றவும். வீட்டிற்குள் தண்ணீர் சிந்தாமல் பார்த்து கொள்ளுங்கள். சமையல் அறையை மறந்து விடாதீர்கள். உங்கள் சமையல் அறையில் வாழ்க்கை பிரச்சனைகளுக்கான அனைத்து தீர்வுகளும் உள்ளன.
உடனடி விளைவுகளை காண நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஆராய்ந்து பரிசோதனை செய்து மாற்றத்தை கொண்டு வருவதுதான். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.